Welcome friends. ரீசெண்டாக தமிழ்நாட்டில் நடந்த ரொம்பவே ஒரு ஷாக்கிங்கான கொடூரமான வழக்கை பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம டீட்டெயில்டாக பார்க்க போகிறோம். வீடியோவை எந்த ஒரு இடத்துலையுமே ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஏன்னா இந்த வீடியோவில் பயங்கரமான ஒரு ட்விஸ்ட் அடங்கியிருக்கு. அப்படி இந்த சம்பவத்துக்குள்ளே என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத பற்றி இந்த வீடியோவில் நம்ம இப்போ டீட்டெயில்டாக பார்க்கலாம். அன்னைக்கு சரியா அக்டோபர் 31, 2025 ஈரோடு மாவட்டம் கோபிக்கு பக்கத்தில் ஒட்டன் தோட்டம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தோட்டம் இருக்கு. அந்த தோட்டம் வந்து மோகன்குமார் அப்படிங்கிற ஒருத்தருக்கு சொந்தமான ஒரு தோட்டம். மோகன்குமாருக்கு சொந்தமான அந்த நிலத்துல வாழை தோட்டம் வச்சிருக்காரு. அது மட்டும் இல்லாம நிறைய சோளங்களை பயிரிட்டு இருக்காரு. இப்ப ரீசெண்டா மழை அதிகமா பெஞ்சிட்டு இருக்கிறதுனால அவருடைய தோட்டத்துல காளான்கள் முளைக்க ஆரம்பிச்சிருக்கு. மோகன்குமாரோட தோட்டத்துல அதிகப்படியான காளான் விளைய ஆரம்பிச்சிருக்கு. கூடவே அந்த வாழை தோட்டத்தை சுத்தி நிறைய புற்கள் இருக்கு. இதனால அங்க இருக்க மக்கள் அந்த காளானை பறிக்கிறதுக்காகவும் அந்த புற்களை பறிக்கிறதுக்காகவும் அந்த இடத்துக்கு அடிக்கடி வருவாங்க. கூடவே மக்கள் அவங்க மாட்டுக்கு தேவையான தீவனத்தை எடுத்துட்டு போறதுக்காகவும் அந்த தோட்டத்தை சுத்தி அடிக்கடி வந்துட்டு போவாங்க. அன்னைக்கு சரியா அக்டோபர் 31, 2025 அங்க முருகேசன் அப்படிங்கிற ஒரு நபர் வந்திருக்காரு. அவரு அங்க இருக்க காளானை பறிக்கிறதுக்காகவும் அவர் மாட்டுக்கு தீவனத்தை எடுக்கிறதுக்காகவும் அங்க வந்திருக்காரு. அப்படி அவரு அந்த வாழை தோட்டத்து வழியா போயிட்டு இருக்கும்போது ஒரு அதிர்ச்சியான காட்சியை பார்த்திருக்காரு. அது என்னன்னா, அந்த வாழை தோட்டத்துல இருக்க மண்ணுல நிறைய ரத்த துளிகள் செதறி கிடந்திருக்கு. இந்த இடத்துல எப்படி ரத்தம் வந்திருக்குன்னு சொல்லிட்டு அவருக்கு ஒரே ஆச்சரியம். அந்த ரத்த துளியை ஃபாலோ பண்ணி போகும்போது புதுசா குழி தோண்டி மூடப்பட்ட ஒரு குழியை பார்த்திருக்காரு. புதுசா ஒருத்தர் அந்த இடத்துல குழியை தோண்டி மூடி இருக்க மாதிரி அந்த இடத்துல இருக்கு. இதை பார்த்தோன்னா அவருக்கு ஒரு வித சந்தேகம் ஏற்படுது. அது மட்டும் இல்லாம அந்த குழிக்கிட்ட போய் பார்க்கும்போது ஒரு பெண்ணுடைய தலைமுடி அவருக்கு தெரிஞ்சிருக்கு. இதனால பயங்கரமா ஷாக் ஆயிடுறாரு முருகேசன். உடனடியா அந்த தோட்டத்தோட உரிமையாளரான மோகனுக்கு தகவல் கொடுக்குறாரு. அவரும் வந்து பார்த்துட்டு உடனடியா பக்கத்துல இருக்க சிறுவலூர் அப்படிங்கிற போலீஸ் ஸ்டேஷன்ல கம்ப்ளைண்ட்டை கொடுத்துட்றாரு. உடனடியா சிறுவலூர் போலீஸ் அதிகாரிகளும் அந்த ஏரியாவுக்கு வந்துடுறாங்க. மோகன்குமாரோட தோட்டத்துக்கு வந்து அங்க செக் பண்ணி பார்க்கறாங்க. அப்படி செக் பண்ணி பார்க்கும்போது அவங்க சொன்ன மாதிரியே அங்க நிறைய ரத்த துளிகள் இருந்திருக்கு. அப்படி போலீஸ் அதிகாரிகள் அந்த இடத்த சுத்தி பார்த்துக்கிட்டு இருக்கும்போது அங்க ரத்தக்கரை படிந்த ஒரு கத்தியும் இருந்திருக்கு. பக்கத்திலேயே ஒரு சின்ன அருவாளும் இருந்திருக்கு. அப்புறம் அந்த குழிக்கிட்ட போய் பார்க்கும்போது ஒரு பெண்ணுடைய தலைமுடி தெரிஞ்சிருக்கு. இதனால போலீஸ் அதிகாரிகள் தாசில்தாருக்கு தகவல் கொடுக்குறாங்க. தாசில்தாரோட முன்னிலையில அந்த இடத்த தோண்ட ஆரம்பிக்கிறாங்க. அப்படி தோண்டி பார்க்கும்போது தான் அங்க இருக்கிற எல்லாத்துக்குமே பயங்கரமான அதிர்ச்சி. அந்த காட்சியை பார்த்தோன்னா அங்க இருக்க மக்கள் எல்லாருமே பயங்கரமா ஷாக் ஆயிட்டாங்க. உள்ள ஒரு பெண் உட்கார வச்ச நிலையில புதைக்கப்பட்டிருக்காங்க. அது மட்டும் இல்ல, அவங்க உடல்ல ஒட்டு துணி கூட இல்ல, நிர்வாணமா இருக்காங்க. இதை பார்த்து அங்க இருக்க போலீஸ் அதிகாரிகள் மட்டும் இல்லாம சுத்தி இருக்கிற எல்லாருமே பயங்கரமா ஷாக் ஆயிட்டு அந்த இடத்துல இருந்து தெரிச்சு ஓடி இருக்காங்க. அந்த அளவுக்கு பார்த்தோன்னே எல்லாருமே ஷாக் ஆயிருக்காங்க. மேலும் அந்த பெண்ணோட உடலை பார்க்கும்போது அவங்க தலையில பலத்த காயம் ஏற்பட்டிருக்கு. தலையில யாரோ பலமா தாக்கியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம அவங்க கழுத்துல கத்தியால குத்தப்பட்ட மார்க்ஸ் நிறைய இருந்திருக்கு. முகத்துல நிறைய காயமெல்லாம் இருந்திருக்கு. இந்த பெண்ணை யாரோ கொடூரமா தாக்கி கொலை பண்ணியிருக்காங்கன்னு சொல்லிட்டு பார்க்கும்போதே நல்லாவே தெரியுது. உடனடியா பெருந்துறை கவர்மெண்ட் டாக்டருக்கு முன்னிலையில அந்த உடல் அதே இடத்துல பிரேத பரிசோதனை பண்ணப்பட்டிருக்கு. அப்படி அந்த இடத்துல அட்டாப்சி பண்ணும்போது இந்த பெண் கண்டிப்பா கொலை செய்யப்பட்டிருக்காங்க அப்படிங்கிறது 100% ப்ரூவ் ஆயிருக்கு.
இப்போ போலீஸ் இந்த கொலைய பண்ணது யாரு? எதுக்காக இந்த பெண் இங்க வந்திருக்கணும்? இந்த கொலைக்கான காரணம் என்ன அப்படின்னு சொல்லிட்டு இன்வெஸ்டிகேஷன் பண்ண ஆரம்பிச்சாங்க. அப்படி போலீஸ் இன்வெஸ்டிகேஷன் பண்ணி அந்த கொலையாளிய கண்டுபிடிக்கும் போது ஒட்டுமொத்த பேருக்கும் பயங்கர அதிர்ச்சி. அது மட்டும் இல்லாம போலீஸே இந்த ட்விஸ்ட்டை எதிர்பார்த்திருக்க மாட்டாங்க. அப்படியான இந்த சம்பவத்துல அந்த பெண்ணுக்கு உண்மையிலேயே நடந்தது என்ன? அந்த பெண் யாரு? அப்படிங்கிறத பத்தி இப்ப இந்த வீடியோல டீட்டெயில்டா பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இது வரைக்கும் நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீடியோக்கு ஒரு லைக் கொடுக்கலைன்னா மறக்காம ஒரு லைக் கொடுத்துருங்க. வீடியோவை அப்படியே ஸ்கிப் பண்ணாமே பாருங்க. முதல்ல இந்த பொண்ணு யாருன்னு தெரிஞ்சாதான் இந்த கொலை எதுக்காக நடந்துச்சு, கொலை செஞ்சது யாரு அப்படிங்கிற எல்லா டீட்டெயிலுமே தெரிய வரும். அதனால போலீஸ் அதிகாரிகள் முதல்ல இந்த பொண்ணு யாருன்னு சொல்லிட்டு விசாரணை பண்ணாங்க. அதற்கு போலீஸ் முதற்கட்டமா அந்த வாழை தோட்டத்தை சுத்தி செக் பண்ணி பாக்குறாங்க. அதாவது இந்த பொண்ணுக்கு சொந்தமான ஏதாவது பிலாங்ஸ் கிடைக்குமான்னு சொல்லிட்டு செக் பண்ணி பாக்குறாங்க. ஆனா இந்த பொண்ணோட மொபைல் போனோ பர்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு எதுவுமே அவங்களுக்கு கிடைக்கல. இந்த பொண்ணோட உடலை தவிர அவங்களுக்கு எந்தவித எவிடன்ஸுமே கிடைக்கல. இதனால இந்த பொண்ணு யாருன்னு சொல்லிட்டு கண்டுபிடிக்கிறதே போலீஸ்க்கு ஒரு மிகப்பெரிய சவாலா இருந்துச்சு. இருந்தாலும் போலீஸ் விடாம தனிப்படைகள் அமைச்சு தேட ஆரம்பிச்சாங்க. அப்படி தனிப்படை அமைச்சு விசாரிச்சுட்டு இருக்கும்போது தான் போலீஸ்க்கு ஒரு சில தகவல்கள் தெரிய வருது. எப்படி தேடியுமே அந்த பொண்ணு யாருன்னு சொல்லிட்டு போலீஸ்னால கண்டுபிடிக்கவே முடியல. அதனால அக்கம் பக்கத்துல ஏதாவது மிஸ்ஸிங் கேஸ் ஃபைல் ஆயிருக்கான்னு சொல்லிட்டு செக் பண்ணி பாக்குறாங்க. அந்த பெண்ணுடைய வயது 35ல இருந்து 40 வயது இருக்குன்னு சொல்லிட்டு அட்டாப்சி ரிப்போர்ட்ல போட்டிருக்கு. இதனால இந்த வயசு மதிக்கத்தக்க ஏதாவது பெண் மிஸ் ஆயிருக்காங்களான்னு சொல்லிட்டு செக் பண்ணி பாக்குறாங்க. அக்கம் பக்கத்துல இருக்க போலீஸ் ஸ்டேஷன்ல ஏதாவது மிஸ்ஸிங் கம்ப்ளைண்ட் வந்திருக்கான்னு செக் பண்ணி பாக்குறாங்க. அப்படி செக் பண்ணி பார்க்கும்போது கூட எந்தவித மிஸ்ஸிங் கம்ப்ளைண்ட்டுமே வரல. அப்படி போலீஸ் விசாரிச்சுக்கிட்டே வந்துட்டு இருக்கும்போது அந்தியூருக்கு பக்கத்துல இருக்க ஆப்பக்கூடல் அப்படிங்கிற ஊருக்கு பக்கத்துல புதுப்பாளையம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஊர் இருக்கு. அங்க இருக்க சோனியா அப்படிங்கிற ஒரு பெண் மிஸ் ஆயிருக்காங்கன்னு சொல்லிட்டு பக்கத்துல இருக்க போலீஸ் ஸ்டேஷன்ல கம்ப்ளைண்ட் கொடுத்திருக்காங்க. அதாவது சோனியாவோட அம்மா கம்ப்ளைண்ட் கொடுத்திருக்காங்க. சரியா 29ஆம் தேதி காணாம போயிருக்காங்கன்னு சொல்லிட்டு கம்ப்ளைண்ட் கொடுத்திருக்காங்க. போலீஸ்க்கு இந்த உடல் கிடைச்சது 31ஆம் தேதி. ஒருவேளை காணாம போனது சோனியாவா இருக்குமோன்னு சொல்லிட்டு போலீஸ்க்கு ஒரு டவுட் வந்துச்சு. அதனால அந்த ஆப்பக்கூடலுக்கு பக்கத்துல இருக்க போலீஸ் ஸ்டேஷனை கான்டாக்ட் பண்றாங்க. உடனடியா ஆப்பக்கூடல்ல இருக்க அந்த போலீஸ் ஸ்டேஷன்ல போயிட்டு கிடைச்ச அந்த உடலை காட்டி வெரிஃபை பண்றாங்க. அப்படி வெரிஃபை பண்ணி விசாரிச்சு பார்க்கும்போது தான் அவங்க சோனியா தான் அப்படிங்கிறது கன்ஃபார்ம் ஆகுது. சோனியாவை காணும்னு சொல்லிட்டு அவங்க அம்மா தான் போலீஸ் ஸ்டேஷன்ல கம்ப்ளைண்ட் கொடுத்திருக்காங்க. இப்ப சோனியா தான் இறந்து சடலமா மீட்கப்பட்டிருக்காங்க. இது தெரிய வந்ததுக்கு அப்புறம் சோனியாவை பத்தி போலீஸ் கம்ப்ளீட்டா விசாரணை பண்றாங்க. அப்படி விசாரிச்சு பார்க்கும்போது தான் பல அதிர்ச்சியான தகவல்கள் எல்லாமே ஒண்ணு ஒண்ணா வெளியே வந்திருக்கு. சோனியாவுக்கு ராஜேந்திரன் அப்படிங்கிற ஒருத்தர் கூட திருமணம் ஆயிருக்கு. இவங்களுக்கு ஒரு பொண்ணும் ஒரு பையனும் இருக்காங்க. அப்படி இருக்கும்போது 2 வருஷத்துக்கு முன்னாடி அவங்க கணவர் ராஜேந்திரன் இறந்து போயிட்டாரு. சோனியாவோட பொண்ணும் பையனும் ஸ்கூல்ல படிச்சுக்கிட்டு இருக்காங்க. கணவர் இறந்து போனதுக்கு அப்புறம் அவங்க அம்மா வீட்டுக்கே வந்து வாழ ஆரம்பிச்சிருக்காங்க சோனியா. ஆப்பக்கூடல்ல இருக்க அவங்க அம்மா வீட்டுல வந்து சோனியா வாழ ஆரம்பிச்சாங்க. கணவர் இறந்ததுக்கு அப்புறம் நிறைய இடங்களுக்கு வேலைக்கு போயிருக்காங்க. ரீசெண்டா அவங்க ஈரோடுக்கு பக்கத்துல இருக்க திண்டல்ல ஒரு பியூட்டி பார்லர்ல ஒர்க் பண்ணிருக்காங்க அப்படிங்கிறது கன்ஃபார்ம் ஆயிருக்கு. இதெல்லாம் ஓகே, இவங்களை யாரு கொலை பண்ணாங்கன்னு சொல்லிட்டு போலீஸ் மேற்கொண்டு விசாரணையை ஸ்டார்ட் பண்ணாங்க. சோனியாவோட அம்மா கிட்ட விசாரணை பண்றாங்க. அவங்களுக்கு பெருசா எந்தவித டீட்டெயில்ஸுமே தெரியல. எப்பவும் போல அந்த பியூட்டி பார்லருக்கு வேலைக்கு போறதா போனாங்க. 29ஆம் தேதி வேலைக்கு கிளம்பி போனாங்க. ஆனா வீட்டுக்கு திரும்பி வரவே இல்லை.
எப்பவுமே ஈவினிங் 5 மணிக்கெல்லாம் வந்துருவாங்க. ஆனா நைட்டு வரையுமே என் பொண்ணு வரலன்னு சொல்லிட்டு தான் நான் போலீஸ் ஸ்டேஷன்ல கம்ப்ளைண்ட் கொடுத்தேன்னு சொல்லிட்டு அவங்க சொல்லியிருக்காங்க. மத்தபடி அவங்க எங்க போனாங்க, அவங்களுக்கு என்ன ஆச்சு, இந்த மாதிரி ஒரு சம்பவம் நடக்கிறதுக்கான காரணம் யாரு அப்படின்னு சொல்லிட்டு எதுவுமே எனக்கு தெரியாதுன்னு சொல்லிட்டு அவங்க சொல்லிடுறாங்க. இதனால போலீஸ் சோனியாவோட மொபைல் நம்பரை கேட்டு வாங்கிக்கிறாங்க. மொபைல் இல்லைனாலும் அந்த நம்பருக்கு வந்த கடைசியான கால் யார் பண்ணதுன்னு சொல்லிட்டு செக் பண்ணி பார்க்குறாங்க. அந்த நம்பருக்கு உண்டான கால் ஹிஸ்டரியும் எடுத்து பார்க்குறாங்க. அப்படி எடுத்து பார்க்கும்போது தான் ஒட்டுமொத்த போலீஸ்க்குமே மிகப்பெரிய அதிர்ச்சி. இந்த பெண் கடைசியா யாருக்கிட்ட பேசியிருக்காங்கன்னு சொல்லிட்டு பார்க்கும்போது தான் போலீஸே அதிர்ந்து போயிட்டாங்க. அதாவது இந்த பெண்ணுடைய உடல் வாழை தோட்டத்துல புதைக்கப்பட்டிருக்குன்னு சொல்லிட்டு போலீஸ் கம்ப்ளைண்ட் கொடுத்தாருல மோகன்குமார், அவர்கிட்ட தான் இவங்க கடைசியா பேசியிருக்காங்க அப்படிங்கிறது பதிவாயிருக்கு. அது மட்டும் இல்லாம அந்த ஃபோன் நம்பர்ல இருந்து மேக்சிமம் கால் இவருக்கு தான் வந்திருக்கு. அதிக அளவுல மோகன்குமார் கூட தான் அந்த பெண் பேசிக்கிட்டு இருந்திருக்காங்க. மோகன்குமாருக்கு சொந்தமான தோட்டத்திலிருந்து தான் இந்த உடலே தோண்டி எடுக்கப்பட்டிருக்கு. உடனடியா போலீஸ்க்கு ஒட்டுமொத்த சந்தேகமும் மோகன்குமார் மேல திரும்ப ஆரம்பிக்குது. உடனடியா மோகனை பிடிச்சி விசாரணை பண்றாங்க. ஆரம்பத்துல எனக்கு எதுவுமே தெரியாதுன்னு சொல்லிட்டு தான் மோகன்குமார் சொல்லியிருக்காரு. ஆனா போலீஸ் அதுக்கப்புறம் கிடுக்குப்பிடி விசாரணை போட்டு விசாரணை பண்ணாங்க. அப்பதான் மோகன்குமார் நடந்த மொத்த உண்மையும் சொல்ல ஆரம்பிச்சிருக்காரு. உண்மையிலே என்ன நடந்திருக்கு அப்படின்னா, ஆனா 2 வருஷத்துக்கு முன்னாடி ஒரு தனியார் கார்மெண்ட்ஸ்ல ஒர்க் பண்ணிட்டு இருந்திருக்காரு மோகன். அவருக்கு சொந்தமா விவசாய நிலமெல்லாம் இருக்கு. இருந்தாலும் கார்மெண்ட்ஸ்ல ஒர்க் பண்ணிட்டு இருந்திருக்காரு. அதே தனியார் கார்மெண்ட்ஸ்ல தான் சோனியாவும் ஒர்க் பண்ணிட்டு இருந்திருக்காங்க. இப்படி 2 பேரும் ஒரே இடத்துல வேலை பார்க்கறதுனால இவங்களுக்குள்ள ஒரு பழக்கம் ஏற்பட்டிருக்கு. சோனியா கணவர் இல்லாம தனியா இருக்காங்க. இதனால மோகன்குமார் கூட அவங்களும் சகஜமா பழக ஆரம்பிக்கிறாங்க. இவங்க 2 பேத்துக்குள்ள நட்பு வந்து ரொம்ப நெருக்கமா மாற ஆரம்பிக்குது. 2 பேருமே கள்ளக்காதலுக்குள்ள போக ஆரம்பிக்கிறாங்க. அடிக்கடி சந்திச்சு தனிமையில உல்லாசமாவும் இருக்க ஆரம்பிக்கிறாங்க. 2 பேர்த்தோட பழக்கம் அப்படிங்கிறது நாளுக்கு நாள் அதிகமாயிட்டே போயிட்டு இருந்திருக்கு. மோகன்குமாரும் சோனியாவும் அடிக்கடி தனிமையில சந்திச்சு ஒன்னா இருந்திருக்காங்க. 2 பேரும் சந்தோஷமா அவங்க வாழ்க்கையை என்ஜாய் பண்ணிட்டு இருந்திருக்காங்க. மோகன்குமாருக்கு குழந்தை இல்லை. இப்படி 2 பேரும் அடிக்கடி சந்திச்சு ஒன்னா இருந்தாலுமே சோனியா மனசுக்குள்ள ஒரு விஷயம் ஓடிக்கிட்டே இருந்திருக்கு. அது என்னன்னா, இவரை நம்ம சீக்கிரம் கல்யாணம் பண்ணிக்கணும், நமக்கு ஒரு ஆண் துணை தேவைன்னு சொல்லிட்டு அவங்க முடிவு பண்ணியிருக்காங்க. இதனால மோகன்குமாரே நம்ம திரும்பவும் கல்யாணம் பண்ணிக்கலாம்னு சொல்லிட்டு தான் அவங்க பழகிட்டே இருந்திருக்காங்க. ஆனா மோகன்குமாருக்கு ஏற்கனவே திருமணமாகி மனைவி இருக்காங்கன்னு சொல்லிட்டு அவங்களுக்கு நல்லாவே தெரியும். அதனால எப்படி நம்ம கேட்கறது அப்படின்னு சொல்லிட்டு இவங்களுக்கு ஒரு கூச்சமாவே இருந்திருக்கு. ஆனா மோகன்குமாருக்கு குழந்தை இல்லை அப்படிங்கிறதுனால அவங்க மனைவி ரீசெண்டா அவங்கள விட்டு பிரிஞ்சு போயிட்டாங்க. அதாவது இந்த சம்பவம் நடக்கிறதுக்கு 2 மாசத்துக்கு முன்னாடி அவங்க மனைவி பிரிஞ்சு போயிட்டாங்க. உடனே சோனியா இப்ப கேட்டாதான் அது நல்லா இருக்கும், இப்ப மோகன்குமார் மனைவி இல்லாம தனியா தான் இருக்காரு, இப்ப கேட்டோம்னா சரியா இருக்கும்னு சொல்லிட்டு என்னை திருமணம் பண்ணிக்கோன்னு சொல்லிட்டு கேட்க ஆரம்பிக்கிறாங்க. ஆனா மோகன்குமார் இவங்களை திருமணம் பண்ணிக்கிறதுக்கு தயாரா இல்ல. அவங்க திருமண பேச்சை எடுக்கும் போதெல்லாம் ஏதோ ஒரு காரணத்தை சொல்லி தட்டி கழிச்சுக்கிட்டே வந்திருக்காரு. அவங்க மனைவி பிரிஞ்சு போனதுல இருந்து 2 மாசமா கேட்டுக்கிட்டே இருக்காங்க. 2 மாசமா தொடர்ந்து இப்படி கேட்டுக்கிட்டே இருக்கும்போது அவரும் ஏதோ ஒரு காரணத்தை சொல்லி இந்த விஷயத்தை தட்டி கழிச்சுக்கிட்டே வந்திருக்காரு.
அவருக்கு சோனியாவை திருமணம் பண்ணிக்கிறதுல சுத்தமா விருப்பம் இல்ல. ஒரு உடல் தேவைக்காக மட்டும்தான் சோனியாவை பயன்படுத்திட்டு இருக்காரு. இது சோனியாவுக்கு சுத்தமா புரியல. அவங்க தொடர்ந்து என்ன திருமணம் பண்ணிக்கோன்னு சொல்லிட்டு கெஞ்சிக்கிட்டே இருக்காங்க. இதனால இவங்களுக்குள்ள அடிக்கடி சண்டையும் வர ஆரம்பிச்சிருக்கு. இப்படியே போயிட்டு இருக்கும்போது தான் சரியா அக்டோபர் 29, 2025 அன்னைக்கு எப்பவும் போல வேலைக்கு கிளம்பி போயிருக்காங்க சோனியா. வேலைக்கு போயிட்டு வீட்டுக்கு கிளம்பும்போது மோகன்குமார் கால் பண்ணியிருக்காரு. அவருடைய சொந்தமான வாழை தோட்டத்துக்கு அந்த பெண்ணை வர வச்சிருக்காரு. வர வச்சு அந்த இடத்துல 2 பேருமே தனிமையில உல்லாசமா இருந்திருக்காங்க. உல்லாசமா இருந்து முடிச்சதுக்கு அப்புறம் கொஞ்ச நேரம் பேசிட்டு இருந்திருக்காங்க. அப்படி பேசிட்டு இருக்கும்போது தான் கல்யாண பேச்சை எடுத்திருக்காங்க சோனியா. உன் மனைவி உன்னை விட்டு பிரிஞ்சு போயிட்டாங்க. இப்போ உனக்கு இருக்கிற ஒரே ஆதரவு நான் தான். இப்போ உன் கூட இருக்கிறது நான் மட்டும்தான். என்ன திருமணம் பண்ணிக்கிறதுல உனக்கு என்ன பிரச்சனைன்னு சொல்லிட்டு திரும்பவும் அந்த கல்யாண பேச்சை எடுத்திருக்காங்க. ஆனா இந்த கல்யாண பேச்சை எடுத்தாவே பயங்கரமா கோவப்பட்டிருக்காரு மோகன். அன்னைக்கும் அதே மாதிரி தான் கோவப்பட்டிருக்காரு. மேலும் அன்னைக்கு சோனியா அவரை மிரட்டவும் ஆரம்பிச்சிருக்காங்க. நானும் உங்ககிட்ட பல வாட்டி கேட்டுட்டேன், நீ என்னை திருமணம் பண்ணிக்கிற மாதிரியே தெரியல. இதுக்கு மேலேயும் நீ என்னை திருமணம் பண்ணிக்கலைன்னா நமக்குள்ள இருக்கிற உறவை எல்லாத்துக்கிட்டுமே சொல்லிடுவேன். உடனடியாக என்னை திருமணம் பண்ற வழியை பாருன்னு சொல்லிட்டு மிரட்ட ஆரம்பிச்சிருக்காங்க. இதனால பயந்து போன மோகன் சோனியாவை விட்டு வச்சோம்னா கண்டிப்பா அவங்கள நம்ம திருமணம் பண்ணியே ஆகணும். இதுல இருந்து நம்ம தப்பிக்கணும்னா சோனியாவை கொலை பண்ணியே ஆகணும்னு சொல்லிட்டு முடிவு பண்றாரு. இப்படியே பேசிட்டு இருக்கும்போது அவங்களுக்குள்ள சண்டை வருது. அப்ப பக்கத்துல இருக்க ஒரு கல் எடுத்து சோனியாவோட மண்டையிலேயே கொடூரமான முறையில அடிச்சிருக்காரு. இதுல இருந்து சோனியாவோட தலையில பயங்கரமா ரத்தம் வர ஆரம்பிச்சிருக்கு. அதே இடத்துல சோனியா மயக்கம் போட்டு கீழே விழுகிறாங்க. சரிஞ்சு விழுந்த சோனியாவை அப்படியே அந்த வாழை தோட்டத்துக்குள்ள இழுத்துட்டு போயிருக்காரு. அதுக்கப்புறம் அந்த வாழை தோப்புல வாழை மரங்களை வெட்டுறதுக்கு ஒரு சின்ன கத்தியும் ஒரு சின்ன அருவாளும் வச்சுட்டு இருந்திருக்காரு. அதை எடுத்துட்டு வந்து சோனியாவோட கழுத்துல குத்தி கிழிச்சிருக்காரு. சோனியாவோட உடல்ல பலவிதமான காயங்களை ஏற்படுத்தினதுக்கு அப்புறம் அங்க போயிட்டு ஏற்கனவே எதுக்கோ அங்க குழி தோண்டி வச்சிருக்காரு. அந்த குழிக்குள்ள சோனியாவோட உடலை போட்டிருக்காரு. அந்த உடலை போட்டதுக்கு அப்புறம் அவங்க உடல்ல இருக்க எல்லா துணிகளையும் களைய ஆரம்பிக்கிறாரு. ட்ரெஸ் எல்லாத்தையும் கழட்டிட்டு அவங்கள உட்கார வச்ச நிலைமையில புதைக்க ஆரம்பிச்சிருக்காரு. ஆனா அந்த குழி வெறும் 3 அடி ஆழம் மட்டும்தான் இருந்திருக்கு. அதுவும் அந்த பெண்ணை உட்கார வச்சு புதைச்சதுனால அந்த பெண்ணோட தலைமுடி வெளியே தெரிஞ்சிருக்கு. மேலும் மழை பெஞ்சதுனால அங்க இருக்க மண்ணெல்லாம் அரிச்சிட்டு போயிருக்கு. அதனாலதான் தலைமுடி வெளியே தெரிஞ்சிருக்கு. புதைச்சதுக்கு அப்புறம் அந்த பொண்ணோட ட்ரெஸ்ஸு, அவங்களோட பர்ஸு, அந்த பொண்ணோட ஃபோனு இது எல்லாத்தையும் எடுத்துட்டு போய் பக்கத்துல இருக்க ஒரு வாய்க்கால தூக்கி போட்டதா போலீஸ்கிட்ட சொல்லியிருக்காரு. போலீஸ் உடனடியா அவர் சொன்ன இடத்துல போயிட்டு அந்த பொருட்கள் எல்லாத்தையுமே மீட்டு எடுத்திருக்காங்க. உடனடியா மோகன்குமாரை நீதிமன்றத்துல ஆஜர்படுத்தி சிறையில் அடைச்சிருக்காங்க. 2 வருஷமா தான் கூட பழகிட்டு இருந்த ஒரு பெண் கல்யாணம் பண்ணிக்கோன்னு சொல்லிட்டு சொன்ன ஒரே வார்த்தைக்காக அவரை கொடூரமான முறையில கொலை பண்ணியிருக்காரு. கல்யாணம் பண்ணிக்கோன்னு தானே சொன்னாங்க, வேற எதுவுமே சொல்லல. கல்யாணம் பண்ணிக்கோன்னு சொன்ன ஒற்றை வார்த்தைக்காக அந்த பொண்ணை கொன்னு புதைச்சிருக்காரு. இந்த கேஸ் மூலியமா நம்ம எடுத்துக்க வேண்டிய விஷயம் சில இருக்கு. அதுல முக்கியமானது என்ன அப்படின்னா, நீங்க ஒரு உறவுலையோ திருமண பந்தத்திலேயோ இருக்கும்போது திருமணம் அப்படிங்கிறது 2 பேத்துக்குமே பிடிச்சு போய் பண்ணணும். அதாவது இந்த பெண் ஒரு உறவுல இருந்திருக்காங்க. அவங்க அந்த நபர திருமணம் பண்ணிக்கணும்னு சொல்லிட்டு ஆசைப்பட்டாங்க. ஆனா அவருக்கு அதுல சுத்தமா விருப்பம் இல்ல. அப்படி இருக்கும்போது அவர கட்டாயப்படுத்துறது அப்படிங்கிறது ரொம்பவே ஆபத்தானது. அப்படி அவர கட்டாயப்படுத்தி நீங்க கல்யாணம் பண்ணாலும், அந்த கல்யாண வாழ்க்கை நல்ல விதமா போகுமா அப்படிங்கிறது ஒரு கேள்விக்குறி தான். அது மட்டும் இல்ல, இந்த மாரி ஒருத்தர் உங்கள உடல் தேவைக்காக மட்டும் தான் பயன்படுத்திக்கிட்டு இருக்கும்போது, அவர்கிட்ட நீங்க திருமணம் பண்ணிக்கோன்னு சொல்றதுல எந்தவித நியாயமும் இல்ல. ஒருவேளை திருமணம் பண்ணாலும் அந்த லைஃப் வந்து நல்லாவே போகறதுக்கு வாய்ப்பே இல்ல. இப்படி இருக்கும்போது அந்த உறவ கைவிடுறது மட்டும் தான் ஒரே நல்ல வழி. இல்லைன்னா அவர் உங்கள திருமணம் பண்ணிக்கலைன்னா, அத அப்படியே விட்டுறது தான் நல்லது. இந்த மாரி கட்டாயப்படுத்தினா அது மேலும் ஒரு கிரைம் பண்றதுக்கு ஒரு தூண்டுதலா அமையும். இந்த இடத்துல மோகன்குமாரோட நிலைமையில இருந்து பார்க்கும்போது, ஒரு பெண்ண உடல் தேவைக்காக தான் நீங்க யூஸ் பண்றீங்க. மேலும் அவங்க உங்கள திருமணம் பண்ணிக்க சொல்லி கேட்டாங்கன்னா, உங்களுக்கு பிடிக்கலைன்னா அந்த பொண்ணுக்கு புரியிற மாரி எடுத்து சொல்லி அதிலிருந்து வெளிய வரணும். அத விட்டுட்டு கொலை பண்ணணும்னு சொல்லிட்டு நினைச்சீங்கன்னா, அது மேலும் பிரச்சனைய உங்களுக்கு உண்டாக்கும். இந்த பிரச்சனையிலிருந்து வெளிய வரதுக்கு வன்முறை அப்படிங்கிறது ஒரு தீர்வா இருக்கிறதுக்கு வாய்ப்பே இல்ல. ஏன்னா இப்ப இந்த பொண்ண கொலை பண்ணதுனால இந்த பிரச்சனையிலிருந்து நீங்க வெளிய வந்துட்டீங்களான்னு கேட்டா அதுதான் இல்ல. மோகன்குமார் இப்ப என்ன பண்ணிட்டு இருக்காரு? ஜெயில்ல இருக்காரு. அதனால இந்த பிரச்சனை மட்டும் இல்ல. எந்த பிரச்சனையா இருந்தாலும் வன்முறை அப்படிங்கிறது அதுக்கு ஒரு தீர்வாவே இருக்காது. சோனியாவோட பாயிண்ட் ஆஃப் வியூல இருந்து பார்க்கும்போது நான் முன்னாடியே சொன்ன மாரி, ஒருத்தருக்கு உங்கள பிடிக்கலைன்னா அவங்கள கட்டாயப்படுத்துறது ரொம்பவே ஆபத்தானது. நீங்க ஒருத்தர திருமணம் பண்ணிக்க சொல்லி கேட்கும்போது அவருக்கு அதுல விருப்பம் இல்லைன்னா, அத அப்படியே விட்டுறது தான் நல்லது. அது மட்டும் இல்ல, இந்த மாரி தனிமையில சந்திக்கணும்னு சொல்லிட்டு நீங்க போறது அப்படிங்கிறது எந்த விதத்திலயுமே உங்களுக்கு வந்து நல்லதே கிடையாது. அது எப்படி இருந்தாலும் ஒரு ஆபத்துல தான் முடியும். இந்த மாரி தனிமையில சந்திச்சு பேசும்போது, ஏதாவது சண்டை வந்துச்சு அப்படின்னா, அந்த இடத்துல மிகப்பெரிய ஒரு கிரைம் நடக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பா அமையும். அந்த இடத்துல நீங்க தப்பிக்கிறதுக்கு வாய்ப்பு அப்படிங்கிறதும் ரொம்ப கம்மியா தான் இருக்கும். மேக்ஸிமம் தனிமையில சந்திக்கும்போது சண்டை போடுறது அப்படிங்கிறது ஒரு பிரச்சனையில தான் முடியும். அது ஒரு கொடூரமான கிரைம் செய்யறதுக்கான வழிவகையாவும் அமையும். அது ஒரு கொடூரமான சம்பவம் செய்யறதுக்கு ஒரு நல்ல சான்ஸாவும் அமையும். சோனியா அவர்கிட்ட கெஞ்சிட்டு இருக்கிறதுக்கு பதிலா அவரை விட்டு விலகி போயிருக்கிறது ரொம்பவே நல்லது. சோனியாவுக்கு ஒரு பொண்ணு, ஒரு பையன் சொல்லிட்டு 2 குழந்தைங்க இருக்காங்க. அவங்களோட வாழ்க்கைய பார்க்கணும். ஆனா கடைசியில சோனியா கொடூரமான முறையில கொலை செய்யப்பட்டிருக்காங்க. இந்த கேஸ பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. இதே மாரி இன்னொரு கிரைம் கேஸோட உங்கள வந்து சந்திக்கிறேன். மறக்காம வீடியோவ லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்க. Thank you.